மக்களே, நம்ம என்ன செய்ய போகிறோம்னா கேவுரு கூழ் செய்ய போகிறோம். வெயிலுக்கேற்ற கேவுரு கூழ் செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல வந்து ஒரு கப்பு கேவுரு மாவு எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுங்க. போட்டுட்டு 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா கரைச்சிக்கோங்க. உண்டை பிண்டை இல்லாமல் நல்லா தோசை மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சிங்க. மக்களே, நல்லா கரைச்சாச்சு. உண்டை பிண்டை இல்லாமல் கரைச்சாச்சு. இதை அப்படியே ஒரு நாள் ஃபுல்லாக ஊறணும். மூடி வைங்க. மூடி வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக புளிச்சாதான் அது கூழ் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே பண்ணால் டேஸ்ட் இருக்காது. நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக ஊற விடுங்க. நாளைக்கு காலைல திரும்பி பண்ணலாம். மாவு ஒரு நாள் ஃபுல்லாக வச்சு ஊறிடுச்சு நல்லா. இப்போ நம்ம கூழ் பண்ண ரெடி பண்ணிக்கலாம் வாங்க. மக்களே, ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துங்க. அதில் 3 கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. அப்புறம் கால் கப்பு பச்சரிசி வந்து நொய் அரிசியாக எடுத்துக்கோங்க. தண்ணி சூடானோடனே நம்ம அதில் போட்டுடலாம். தண்ணி சூடாயிடுச்சு. நம்ம அரிசி கால் கப்பு நொய் அரிசி போட்டுக்கலாம்.
அப்புறமா லெட்டர் போடுவேன்.
மக்களே, நொய் அரிசி வெந்துடுச்சு. இப்போ நமக்கு வந்து கேவுரு மாவு ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கலந்து விடுங்க. விடாமல் கை விடாமல் கலந்து விடுங்க. நல்லா கைவிடாமல் கலந்து விட்டே இருங்க. இல்லாட்டி அடியில் தீ பிடிச்சிக்கும், அடியில் பிடிச்சிக்கும். அதனால் நல்லா கலந்து விட்டே இருங்க. கொஞ்சம் கை வலிக்க நல்லா கலந்து விடுங்க. அப்போ தான் வந்து கூழ் வேவும். கலர் பாருங்கள், கொஞ்சம் நேரம் கழிச்சு கலர் சேஞ்ச் ஆகும் பாருங்கள். கேவுரு மாவு கலரு பாருங்கள். இப்போ கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். கேவுரு மாவு கலந்த கூழ் வந்து கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இது எப்படி வெந்துடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணுன்னா, இப்போ தண்ணியில் கை நனைச்சிக்கங்க. கை நனைச்சிட்டு தொட்டு பார்த்தா மாவு கையில் படாமல் இருந்துச்சுன்னா அது வெந்துடுச்சுன்னு அர்த்தம். நான் செக் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள். கையில் மாவு படல, வெந்துடுச்சு. இப்போ இறக்கிடலாம் வாங்க. இறக்கியாச்சு. நல்லா இப்போ ஆறிடுச்சு. இப்போ நம்ம வந்து கூழை கரைச்சிக்கலாம் வாங்க. நல்லா வெந்துடுச்சு, ஆறியும் போயிடுச்சு. இப்போ கூழை கரைச்சிக்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்துங்க. அதை தேவையான அளவு வந்து கூழ் மாவை கலந்துக்குங்க. எங்கள் வீட்டில் 4 பேர் தான் இருக்காங்க. அதான் 4 பேருக்கு அளவுக்கு தான் கலந்துக்கிறேன். தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு சொம்பு தண்ணி, 2 சொம்பு தண்ணி, உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிக்கிட்டு சின்ன வெங்காயத்தை நசுக்கி போட்டு, சின்ன சின்ன வெங்காயத்தை நல்லா வெட்டி போட்டுக்கோங்க. அப்புறம் தயிர் ஊற்றிக்கோங்க. தயிர் நல்லா கூலிங் தரும். தயிரை ஊற்றிக்கோங்க. அப்புறம் உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க.
உப்பு நல்லா கலந்துருங்க.
மக்களே, கேவுரு மாவில் கேவரை காய்ச்சாச்சு, கூழ் ரெடி ஆயிடுச்சு. கூழில் வந்து தயிர், வெங்காயம், உப்பெல்லாம் போட்டு கலந்தாச்சு. இப்போ நம்ம குடிக்க ரெடி ஆகலாம் வாங்க. இந்த கூழ் ஹெல்த்தியான கூழ் இது. மக்களே வீட்டில் குடிங்க. நீங்கள் வெயில் காலத்துக்கு உடம்புக்கு ரொம்ப குளுமையும் தரும், ஹெல்த்தியும் கூட. அந்த காலத்து நம்ம தாத்தா பாட்டிலாம் கூழ், கஞ்சி, இது களி இது சாப்பிட்டு தான் நல்லா 100 ஆயுஸ் போட்டு வாழ்ந்தாங்க, நோயோடு இல்லாமல். நீங்கள் வெளியில் வாங்கி சாப்பிட்றத விட வீட்டில் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து நீங்கள் முந்தின நாளே வந்து மாவை வந்து கரைச்சி வச்சுட்டு அடுத்த நாள் செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் கூழ். கூட வந்து கூழுக்கு வந்து வெங்காயம், பச்சை மிளகா, ஊறுகாய் வச்சுருக்கேன். தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். வாங்க கூழ் எப்படி ட்ரை பண்ணி பார்க்கலாம். சூப்பருங்க. வீட்டில் செஞ்ச கூழ் ரொம்ப சூப்பராக இருக்குது. இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நிறைய வீடியோ போட முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டில் கூழ் செஞ்சு குடிங்க. நன்றி.